ஹை ஃப்ரெண்ட்ஸ், தவெக தலைவர் விஜய் அவர்கள் வர்ற நாட்கள்ல தனி ஹெலிகாப்டர் மூலமா பிரச்சாரம் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டிருக்கிறது தெரிய வருது. இதுக்காக பெங்களூரை சேர்ந்த ஹெலிகாப்டர் நிறுவனத்தோட ஒரு ஆண்டுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறதாவும், கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா விஜய் அவர்கள் இந்த மாற்று ஏற்பாடுகளை செஞ்சிருக்கிறதாவும் தெரிய வருது. தமிழ்நாட்டுல டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு கட்சிகளுக்கும் ஈடு கொடுக்கிற வகையில தமிழக வெற்றி கழகம் உருவாயிட்டு வருது. டிஎம்கே ஏடிஎம்கே இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் இணையான கட்டமைப்பு இல்லைனாலுமே சாமானிய மக்கள் மத்தியில விஜய் அவர்களுடைய இமேஜ் உச்சத்துல தான் இருக்கு. இதனாலேயே பெண்கள், இளைஞர்கள் மத்தியில விஜய் அவர்களுக்கு பெரிய ஆதரவே இருந்துட்டு வருது. கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்துக்கு அப்புறமா டிஎம்கே சார்பா எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புல கூட விஜய் அவர்களுக்கு இருபத்தி மூணு சதவீத வாக்குகள் இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. இதனாலேயே தவெகவோட எப்படியாவது கூட்டணி அமைச்சிடணும் அப்படிங்கறதுல ஏடிஎம்கே பாஜக கூட்டணி தீவிரமா இருக்காங்க. இதுக்கிடையில தான் விஜய் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய் மக்களை சந்திக்க திட்டமிட்டிருந்தாரு. கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா மறுபடியும் சாலைகள்ல விஜய் போறது விமர்சனத்தை ஏற்படுத்தும். விஜயை பார்க்க மக்களும் அதிக அளவுல வருவாங்க. அது மட்டும் இல்லாம தனி விமானம் மூலமா விமான நிலையம் போய் அங்க இருந்து பிரச்சார வாகனத்துல பயணிக்கும் போது போக்குவரத்து நெரிசலும் ஏற்படும் அப்படின்னு பார்க்கப்படுது. விஜயை பின்தொடர்ந்து ஒரு கூட்டமே தொடர்ந்து வரும் அப்படிங்கறனால இனி மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் பாணிய பின்பற்ற முடிவெடுத்திருக்காரு. இனி வர்ற நாட்கள்ல ஒவ்வொரு மாவட்டத்திலுமே பிரச்சார பயணமா இல்லாம பொதுக்கூட்டத்தை நடத்த விஜய் அவர்கள் முடிவெடுத்திருக்காரு. அந்த பொதுக்கூட்டத்துக்கு தனி விமானம் மூலமா விமான நிலையம் போகலாம். அங்க இருந்து மறுபடியும் ஹெலிகாப்டர் மூலமா பொதுக்கூட்டம் நடத்துற இடத்துக்கு நேரடியாவே போய் களமிறங்கலாம் அப்படின்னும், இது மூலமாவே தொண்டர்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது அப்படின்னும் கணக்கிடப்பட்டிருக்கு. கரூர் சம்பவத்துக்கு விஜய் அவர்களுடைய தாமதமும் ஒரு காரணம் அப்படின்னு சட்டசபையில வச்சு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இதனாலேயே விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்துல இனி நேர தாமதம் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே குறியாயிருக்காங்க. இதனாலேயே பெங்களூரை சேர்ந்த ஹெலிகாப்டர் நிறுவனத்துக்கிட்ட ஒரு வருஷத்துக்கு நாலு ஹெலிகாப்டர்கள் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறதாவும் தெரியுது. இத ஆதவ் அர்ஜுனா தலைமையிலான குழு மேற்கொண்டிருக்காங்க.